மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உலகை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டம் நிறைந்ததுதான். ஆனா வாழ்வே போராட்டமாக அமைந்து விடாது. எத்தனையோ இன்பமும் துன்பமும் கலந்ததுதான். துன்பம் ஒரு பக்கம் தூக்கி சந்தோஷம் கம்மியாயிடக்கூடாது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த மனித வனத்தை பொறுத்த வரைக்கும் தத்தளி, அதாவது கடல்ல விழுந்து தத்தளிப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் இருப்பது போல மன ரீதியா உடல் ரீதியா ஒரு நம்பிக்கைங்க. அந்த நம்பிக்கை தான் இறைவன். அந்த இறைவனை சார்ந்த ஒரு நம்பிக்கை நவ கிரகங்கள். அந்த நவ கிரகங்களை சார்ந்த ஒரு நம்பிக்கை ஜோதிடம் சோழி பிரசனம். அந்த வகையில இந்த சோழி பிரசனத்தின் மூலமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சொல்லி வந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி திரும்பவும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி தன்னுடைய பழைய நிலைக்கு நகர்ந்து விட்டார். வாழ்க்கையில எந்த மாற்றையும் இல்லை என்று கலங்கியவருக்கு ஒரு அற்புதமான பயிற்சி. அதுதான் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய பலம் வாய்ந்த சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் தான் புதன். ஒரு மனிதனுக்கு அறிவும் திறமையும் இருந்தால் மட்டும் போற, அதை வெளிப்படுத்தினால் மட்டும் போராது, அது வெற்றியை நோக்கி நகர வேண்டும். காதலித்தால் மட்டும் போராது, அந்த காதல் கல்யாணத்துல முடியணும். கல்யாணத்தில் முடிந்தால் மட்டும் போராது, அந்த கணவன் மனைவி அந்யோன்யம் அந்திம காலம் வரை இருக்க வேண்டும். தொழில் செய்தால் மட்டும் போராது, அந்த தொழிலை சிறப்பாக நடத்த வேண்டும். அந்த தொழிலை நடத்துவ எத்தனை பேரும் தொழில் தொடங்கி இருக்கின்றார்கள்? எல்லோருமே அந்த வெற்றியை நோக்கி நகர்ந்தார்களா? எத்தனை பேர் கலைத்துறையில நடிக்கிறாங்க, நடக்கிறாங்க, அத்தனை பேருமே அதுல வெற்றியை நோக்கி நகர்கின்றார்களா? எல்லோருமே ஸ்டார் தான், ஆனா எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ஆகிட முடியாது. அந்த நிலைக்கு தரக்கூடியவன் யாருன்னு பார்த்தா புதன் தான். அந்த புதன் மட்டும் ஒருவருக்கு நலமாக அமைந்து விட்டார், எதை பற்றி நீங்க கவலையே பட வேண்டாங்க. என்ன கஷ்டமோ துன்பமோ துயரமோ வந்தாலும் கூட இவன் உங்களை தனித்துவமாக்குவான். அந்த வகையில பார்க்கும்போது துலாம் ராசியில் இருந்த புதன் விருச்சிகம் நோக்கி நகர்கின்றார். அது எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். அதுக்கிடையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டுங்க. மீனராசி இருக்கக்கூடிய புரட்டாதி நாலாம் பாதம், மீனராசி இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசி இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி அன்பர்களே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் குருவாயின் இடமாக இருந்தாலும் கூட, சனி பகவான் அந்த இடத்தை நோக்கி வந்தாலும் கூட, கர்மாவுக்கேற்ற பலனை தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். காரணம், இவன் ஒருவன், இவன் ஒருவன் நலமாக நாம் வாழ்வுக்கு துணையாக இருந்து விட்டாலே போதும், நாம் எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம்.
அதே நேரத்தில் ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. மற்ற கிரகத்துடைய இருப்பையும் பார்த்தோம்னா ஒன்பது கூடிய செவ்வாய் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடையவன். பத்தில் மாறுவது தர்மாபதி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த தர்ம கர்மாபதி யோகம் என்பது ஒரு அற்புதமான ஒரு யோகம், எல்லாருக்குமே வராது. இந்த காலகட்டம் இந்த புதனுடைய பயிற்சியில வருகின்றது. அதாவது ஒன்பதுக்கு உடைய செவ்வாய் பத்தில் மாறுவது இத்தகைய ஒரு யோக பலனை தருகின்றது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பொறுமை, அமைதி காப்பது அவசியம். காரணம் நிதானமும் பொறுமையும் இந்த காலகட்டம். ஏன்னா சனி பகவானுடைய நிலை, மற்ற நிலையை நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும் பொழுது திண்ணை எப்ப காலியாகும் என காத்திருப்பார்கள். அரசு துறையில பொதுத்துறையில வேலையில் அமர்ந்திருப்பவர் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். மீண்டாத வீண் பழி வருகின்ற சூழ்நிலையில இருப்பதனால அந்த தலைக்கு வந்ததும் தலைப்பையோட போச்சுக்கிற மாதிரி புதனின் அருளால், புதனினுடைய இருப்பால் அந்த நிலை மாறிவிடும். தீர்த்தரம் பாரு, உன்னை என்ன பண்றம் பாரு என மிரட்டு உருட்டுகின்றவர்கள் கூட உங்களை பார்த்தால் அந்த நிலை மாறிவிடுவார்கள். மகுடி சத்தம் கேட்ட பாம்பு போல் பணிந்து போவார்கள். அதற்கு காரணம் புதன் தான். கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. முன்ஜாமீன் கொடுப்பதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். அதே நேரம் ஏழாம் தேதி வரை செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் பலவீனமாக காணப்பட்டாலும் கூட ஏழாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்தில் நன்மைகளை வாரி வழங்குவார். புதனும் செவ்வாயும் அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். எடுத்த காரியம் யாவும் வெற்றி பெறுவீர்கள். எடுத்த காரியம் எதுவா இருந்தால் என்ன, காதலாக இருந்தால் என்ன, கல்யாணமாக இருந்தால் என்ன, தொழிலாக இருந்தால் என்ன, அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடியவர். ஒரு மனிதன் ஒரு வாழ்வுல ஒரு நிலையை அடையில்தான். ஒரு தாயின் வயிற்றில் பத்து பிள்ளைகள் பிறந்தாலும் கூட பத்தும் பத்து விதம் என்று சொல்வார்கள். அந்த பத்துல எது சிறப்பா இருக்கு, அந்த குழந்தை அரசியலையா ஆன்மீகத்திலேயே பொது வாழ்க்கையை பார்த்தோம்னா புதன் யாருக்கு அற்புதமாக இருக்கின்றாரோ அந்த குழந்தை தான் வரும். வறுமை, அதாவது அது இந்த புதனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் வறுமையா இருந்தாலும் கூட மத்தியமத்துல ஒரு உன்னத நிலையை அடைவார்கள். இறுதி காலத்துல அற்புதமான ஒரு யோக பலனை தருவார்கள். இதுவரை வெறுத்து ஒதுக்கியவர்களும் பகை பாராட்டியவர்களும் அற்புதமான ஒரு யோக பலனை சந்திக்க போகின்றீர்கள். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த புதனுடைய பயிற்சி அற்புதமான ஒரு யோக பலனை தரும். செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அருகிலுடைய பெருமாள் ஆலயம் சென்று துளசி மாலை சாத்தி தாயாரையும் பரம்பொருளாகிய பெருமாளையும் வழிபடுவது அற்புதமான ஒரு யோக பலனை தரும்.